ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் ஒரு இஞ்சி பகோடா தான் பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு இதமாக நம்ம இஞ்சி பகோடா செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மழைக்கு இதமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களை நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் எப்படி கரெக்டாக செய்யணும்னு கரெக்டான அளவில் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. 50 கிராம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். புதினா மல்லி எடுத்து வச்சிருக்கேன் கொஞ்சம் கோண்டு. ஒரு பூண்டை உரிக்காம தோலோட எடுத்து வச்சிருக்கேன். 10 மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், காஞ்ச மிளகாய். இதுக்கு அரிசி மாவு, கடல மாவு, எண்ணெய் நம்ம தேவையான அளவு எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது இப்போ இல்லை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில போட்டு கொர கொரப்பா அரைச்சிக்கணும். காஞ்ச மிளகாயையும் பூண்டையும் போட்டு மிக்சியில பல்ஸ் விட்டு நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. பூண்டை வந்து தோலோட தான் சேர்க்கணும், தோலை எடுக்கக்கூடாது. இந்த அளவு சேர்த்துக்கணும். இதேமாரி அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கணும். இதையும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதையும் அரைச்சி இதேமாரி நர நரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம், புதினா மல்லி இதையும் நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கணும். தனித்தனியாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நர நரப்பாக கரெக்டான அளவில் வரும். ஒன்றும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாக்கா நல்லா வராது. இதான் கரெக்டாக அரைக்க வரும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும் தேவையான அளவு. 150 கிராம் எண்ணெயை சூடு பண்ணி நான் ஊற்றிக்கிறேன். கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் ஆயில் பொரிக்கிறீங்களோ அதே எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி மாவு போட்டுக்கிறேன். 1 டம்ளர் நம்ம எந்த டம்ளரால இருக்குமோ அதே டம்ளர் எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் கடல மாவு. இது வந்து 400 கிராம் அரிசி மாவும் 200 கிராம் கடல மாவும் இருக்கும் கிராம் அளவு பார்த்தா. இப்போ நம்ம இதை வந்து தண்ணி சேர்க்காம நம்ம ஊத்துன எண்ணெய், அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். எல்லாத்தையும் ஒரே இதாக கலந்துட்டு இதேமாரி பாதி அளவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்க்கணும். பாதி மாவுல தான் நான் இப்போ தண்ணி சேர்க்கிறேன். எல்லா மாவுலையும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து தண்ணி சேர்க்கணும். இந்த அளவு நீங்க இதேமாரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நீங்க நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. ரொம்ப சேர்த்துடாதீங்க, பகோடா தண்ணியா போயிட்டாக்கா நல்லா இருக்காது. இந்த மாதிரி பிடிக்கும் போது நல்லா அழுத்தமா பிடிக்கணும். அந்த அளவு நம்ம பகோடாக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்படி இந்த பக்கம் தான் நம்மளுக்கு கரெக்டு. இப்போ ஒரு பிளேட்ல எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன செய்யறோம், பகோடாக்கு இதே மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம எடுத்து வைக்கிறோம். நம்ம இதேமாரி நல்லா தட்டி தட்டி வைக்கும் போது நம்ம டக்குன்னு எண்ணெய் சூடாகணும்னு போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எண்ணெயில போடும் போது ஒன்று செவந்துரும், ஒன்று செவக்காது. இப்போ நம்மளுக்கு இது கரெக்டாக செவந்துரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கோங்க.
பாதி பாதி மாவாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணி கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த அளவு எடுத்துக்கிட்டு இப்போ நம்மளுக்கு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம் அடுப்பில். இந்த எண்ணெய் சூடாகணுன்னு நம்ம இப்போ போட்டு எடுக்க போகிறோம். சூடு வந்துடுச்சான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க பகடாவை அதில் எண்ணெயில போட்டுடுறோம். இதை பாருங்க, எண்ணெயில போட்டுட்டேன். இப்படி போடும்போது நம்மளுக்கு கையில சூடுபடாது, ஒன்று ஒன்றா தட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி போட்டு உடனே கிண்டக்கூடாது. நீங்கள் உடனே கிண்டிடாதீங்க. கிண்டுனா பொல பொலன்னு இதாயிடும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். அப்பதான் கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்து வந்துடும் சூப்பராக. இந்த அளவு இப்போ பாருங்க. இப்போ வந்து நம்ம பகடாக்கு வந்து 2 டைம் வைக்கணும். இப்படி அள்ளிடணும். பகடாக்கு இந்த மாதிரி நான் கரண்டி வச்சு இதே மாதிரி நீங்கள் அள்ளிடுங்க. பகடாவே 2 டைம் பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். ஒரே டைம்ல பொரிச்சா நல்லா இருக்காது. பகடா இப்படி எடுத்துடணும். இது இஞ்சி பகடாங்கிறதுனால நல்லா மொறு மொறுப்பாக சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா செம்மையா இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் இப்படி கையில வச்சுட்டு திரும்பி எண்ணெய் சூடாகணும்னா மறுபடியும் அதே எண்ணெயிலேயே நம்ம போடணும். இது 2 டைம் வேக வச்சா தான் இந்த பகடா நல்லா மொறு மொறுண்டு சூப்பராக இருக்கும். பகடா எப்போதுமே கடையிலையும் அப்படித்தான் செய்வாங்க, 2 முறை தான் வேக வைப்பாங்க. இப்போ நம்ம நல்லா செவந்தவுடனே பகடா எடுக்கணும். இங்க பாருங்க, செவந்துடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடுறோம். இதே மாதிரியே நீங்க எல்லா மாவையும் பகடா போட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுலயே கருவேப்பிலையை பொரிச்சு இது மேலே போட்டுருங்க. கருவேப்பிலையை தனியாக எண்ணெயில பொரிச்சு இது மேலே போட்டுக்கோங்க. இது பாருங்க, நான் கருவேப்பிலை பொரிச்சு போடுறத காட்டல உங்கள்கிட்ட. இதை நல்லா பொரிச்சு எடுத்துட்டு இதுக்கு மேலே நம்ம கருவேப்பிலையை பொரிச்சு இந்த மாதிரி போட்டுட்டா சுவையான அட்டகாசமான சுவையில பகடா ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பகடா நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.